Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய சந்தையை இன்றைக்கி நான் வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது எங்கள் ஊரில் வாராந்திர சந்தைன்னு சொல்லுவாங்க. கிராமப்புறங்களில் இந்த சந்தை நடக்கும். ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நாட்களில் நடக்கும். எங்கள் ஊரில் புதன்கிழமை இந்த சந்தை நடக்கும். இது ஊரில் உள்ள சுற்று வட்டார மக்கள் எல்லாருமே இந்த சந்தைக்கு வருவாங்க. ஸோ இன்றைக்கி இந்த சந்தையை நான் வீடியோவை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய சந்தை வந்து காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 9 மணி வரைக்குமே இந்த சந்தை இருக்கும். ஸோ நானும் எங்கள் அக்காவும் மதியம் 3 மணி போல் சந்தைக்கு கிளம்பிட்டோம். எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சந்தை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இது கொஞ்சம் பெரிய சந்தை தான், சின்ன லெவலில் நடக்கிற சந்தை இல்லை. ஏன்னா கிராமப்புறங்கள் நடக்கக்கூடிய சந்தைகள் எல்லாமே கொஞ்சம் ஓவரால் சுற்றி வட்டாரத்துலேருந்து போடுறனால கொஞ்சம் பெருசாகவே தான் இருக்கும். ஸோ போகிற வழியில் நாங்கள் வந்து ரேட்டெல்லாம் விசாரிச்சுட்டே தான் போவோம். ஆல்மோஸ்ட் எல்லா பக்கமுமே ரேட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குறதை விட சந்தையில் வந்து காய்கறி எல்லாமே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவுமே கிடைக்கும். சந்தையில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா பொருட்களுமே கிடைக்கும். காலையில் போகும்போது கோழி எல்லாமே வச்சுருப்பாங்க. அப்புறம் மீன், கருவாடு எல்லாத்துக்குமே தனித்தனி செக்ஷனாக இருக்கும். உள்ள சந்தைக்குள்ளே முதல்ல ஸ்டார்டிங்கில் போனால் கொஞ்சம் கீரை இந்த மாதிரி ஐட்டம் வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த கார்னர் ஃபுல்லாமே கருவாடு, அந்த சைடில் வந்து மீன் வச்சுருப்பாங்க. நான் மீன் இருக்கிற இடத்துக்குலாம் நான் போகலை, ஏன்னா அங்கெல்லாம் கொஞ்சம் க்ரௌடு ஜாஸ்தியாக இருந்துச்சு. மதியம் போல் வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் மதியமே கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச லெவலுக்கு நான் கவர் பண்ண முடிஞ்சது எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணியிருக்கிறேன். இந்த தட்டையில் வச்சுருக்கக்கூடிய எல்லா ஐட்டமுமே 20 ரூபா ஐட்டம், 10 ரூபா ஐட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பிளேட் வந்து 20 ரூபா, 10 ரூபா அப்படிங்கிற மாதிரி லெவலில் வச்சுருப்பாங்க. அப்புறம் நம்ம வந்து கிலோ கணக்கில் வாங்குற மாதிரியும் காய்கறி வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து பலகாரங்கள் எல்லாமே அங்கேயே ரெடி பண்ணி அங்கேயே சேல் பண்ணுவாங்க.
நானும் அம்மா அக்கா மூணு.
இஞ்சி பூண்டு எல்லாமே கொஞ்சம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கடைகளில் விட வாங்குற ரேட்டை விட ஒரு 10 ரூபா கம்மியாகவே கிடைக்கும். பிளேட்டில் உள்ள எல்லா ஐட்டமுமே 10 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். 10 ரூபா 20 ரூபா தான் சொல்லுவாங்க. இதில் உள்ள எல்லா ஐட்டமுமே 20 ரூபா. புளி எல்லாமே நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பயிர் ஐட்டம், அப்பளம் இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாகவே வச்சுருப்பாங்க. பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. நமக்கு தேவையானது வந்து பார்த்து எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். சந்தையில் காய்கறி ஐட்டம் மட்டும் இல்லாமல் பாத்திரங்கள் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் செப்பல்லாம் இப்போ முன்னாடி இடத்துல வந்து நல்லா குமிச்சு போட்டிருந்தாங்க. இந்த செப்பல் எல்லாமே 100 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்கும் தான். அதுக்கு மேலே ரேட் கிடையாது. 100 ரூபா 150 ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியான செருப்புலாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டமுமே இருந்துச்சு. ஓவரால் சுற்றி சந்தையை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரேட்டெல்லாம் விசாரிச்சுட்டு நாங்களுமே கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் சந்தையை விட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் கடை இருக்கும். ஸோ ஃப்ரூட்ஸுமே அப்படியே வாங்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம். கருப்பட்டி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருப்பட்டி வந்து சந்தையில் கிடைக்கும். ஃப்ரூட்ஸுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கடையில் வாங்குற ரேட்டை விட நமக்கு ஒரு 10 ரூபா கம்மியாகவே சந்தையில் கிடைக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவுமே இருக்கும். நிலக்கடலைலாம் பார்க்கவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. 2 டைப் ஆஃப் நிலக்கடலையுமே வச்சுருந்தாங்க. செம்மண் நிலக்கடலை, அதுக்கப்புறம் நார்மல் நிலக்கடலை அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நான் செம்மண் நிலக்கடலைலாம் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். அப்புறம் தர்பூசணியுமே இருந்துச்சு. நாங்கள் தர்பூசணியுமே வீட்டுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். கிலோ வந்து 10 ரூபா சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு திங்ஸுமே வாங்கிட்டு வந்துட்டோம். அக்கா வந்து ஒவ்வொரு திங்ஸாக வந்து எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டா. நாங்கள் வாங்கியிருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே எவ்வளோ ரேட்டில் வாங்கியிருப்போம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து எவ்வளோ ரேட்டுக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் வாங்கியிருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே எங்களுக்கு 2 வாரத்துக்கு போகும். 2 வாரத்துக்குமே நல்ல தேவையான காய்கறி எல்லாமே நாங்கள் வாங்கியிருக்கிறோம். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி சந்தைலாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் நீங்களுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது எல்லாம் விவசாயிகள் எல்லாமே ஓனாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இந்த மாதிரி வார வாரம் நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு வந்து விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. நம்ம வந்து பேரம் பேசி வாங்குறதை விட அவங்க கொடுக்குற ரேட்டுக்கு வாங்குங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் சின்ன ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம வந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லலாம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த மாதிரி விற்கிறவங்கக்கிட்ட நம்ம பேரம் பேசுவோம். ஆனால் அவங்களுக்கு அதில் கிடைக்கிறது ஒரு 10 ரூபா 20 ரூபா லாபம் தான். ஸோ நீங்களுமே பேரம் பேசாமல் அப்படியே வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஓரளவுக்கு எங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸையுமே நாங்கள் சந்தையில் வந்து வாங்கிட்டோம். நாங்கள் வாங்கியிருக்கக்கூடிய காய்கறி பழங்களோட ரேட்டு எல்லாமே மொத்தமாக சேர்த்து ஒரு 700 ரூபாக்குள்ளே தான் வந்துச்சு. ஒரு 2 வாரத்துக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸுமே நாங்கள் மொத்தமாக வாங்கிக்கிட்டோம். இப்போ ஒரு 2 வாரத்துக்கு இது தாராளமே எங்களுக்கு போதும். ஒரு 700 ரூபாய்க்கு 2 வாரத்துக்கான காய்கறி ஜாமான் எல்லாமே இந்த மாதிரி சீப்பாக வந்து சந்தையில் மட்டும்தான் வாங்க முடியும். வாங்கிட்டு வைக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம நீட்டாக எடுத்து வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.